ஹாய் my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்திருப்பேன், நாளையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் ரொட்டீன் வீடியோ வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா வந்து நேற்று நைட்டு வந்து பாப்பாவுக்கு முட்டை பணியாரம் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு நேற்று வீடியோலேயே சொல்லியிருந்தேன். அதாவது காரமே இல்லாமல் பாப்பாவுக்கு அந்த ஸ்டொமக் இஷ்யூஸ் இருந்ததுனால நேற்று வந்து ஆஸ் யூஷுவலாக மறுபடியும் வந்து பவர் கட் ஆகிட்டு இங்கே ஓவராக மழை இருந்ததுனால கிச்சனுக்குள்ளே வந்து என்னால் எதுவுமே வந்து செய்ய முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஃபுல்லாக வந்து பவர் கட் ஆகிடுச்சு. ஸோ அம்மா வீட்டில் யூபிஎஸ் கனெக்ஷன் இருக்குன்றதுனால நேற்று நாங்கள் வந்து அங்கே ஷேர் பண்ணியாச்சு. ஸோ அதனால் இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னு வந்து பார்த்திங்கன்னா முட்டை பணியாரம் வந்து செஞ்சிட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ முட்டை பணியாரம் வந்து செஞ்சிட்ருக்கேன். அண்ட் சட்னி கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா வதக்கிட்டு, இப்போவும் அந்த பவர் கனெக்ஷன் இல்லாததுனால வந்து பார்த்திங்கன்னா அம்மியில் இல்லை உரல்ல அரைச்சி தான் வந்து சட்னி வந்து வச்சுருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்றத வீடியோக்குள்ளே போயிட்டு மறக்காத ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அம்மா என்ன சொன்னாங்க, ஸோ வெறும் இதுவாக கொடுக்காம சும்மா லைட்டாக வெங்காயம் சேர்த்து, முதல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சீனி மிளகா தான் வந்து சேர்த்துட்டு இருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மிளகாலாம் பயங்கர ஸ்பைஸியாக இருக்கும்ப்பா. ஒரு டைம் போட்டுட்டு ரொம்ப அனுபவப்பட்டாச்சு. அதுலேருந்து ரொம்ப கம்மியாக தான் வந்து போடுறது. இதுக்கேற்ற மாதிரி இல்லாமல் ரொம்ப பாப்பாவுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கம்மியாக தான் வந்து சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கையிலே உரல்ல அரைச்ச சட்னி, அது பார்க்கும்போதே நமக்கு வந்து தெரியும் கையில் அரைச்சிருக்கோமா எப்படின்றது. ஸோ அப்படியே வச்சு டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் காலையில், செம்ம டேஸ்டியாக இருக்குது. எப்போவாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எப்போவாவது ஒரு டைம் வந்து கரண்ட் போனால் தான் இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு சாப்பிட முடியுது.
போட்டேன், யார் சொன்னா மிளகாலாம் போட்டேன், சும்மா லைட்டாக தான் இருக்கும்.
இங்க பாரும்மா, இந்நேரத்துக்கு இதை எடுத்து சாப்பிடணுமா? பயங்கரமாக டேஸ்ட்டாக.
பயங்கரமாக டேஸ்ட்டாக இருக்கா? Thank you. இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் உனக்கு வந்து இந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் இதுவாக இருக்குது, செஞ்சு கொடுக்குறேன், ஹாப்பியாக இருக்குது. சாப்பிடு.
ஸோ தலைக்கு குளியல் வந்து போட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால ஸோ இதுக்கப்புறம் வந்து ஆக வேண்டிய வேலையெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு கடைக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் டைம் வந்து பார்த்திங்கன்னா 10 o'clock ஆகுது. எங்கள் குட்டி பாப்பா இப்போ தான் எழுந்து வந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு குளியலை போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கையோட அவங்களுக்கும் வந்து லைட்டாக சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு அவங்கள ரெடி பண்ணிவிட்டு நம்ம கடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் எந்த ஒரு டென்ஷனும் இல்லாமல் நல்லா பாப்பா வந்து பார்த்துக்க முடியும். பெரிய பாப்பாவுக்கு வந்து நேத்தியோடய கம்பேர் பண்ணும்போது இன்றைக்கி உடம்பு இன்னும் கொஞ்சம் நல்லாவே பெட்டராக இருக்குது. ஸோ இருந்தாலும் அவங்களுக்கு மெடிசன்ஸ் கொடுத்து பாப்பா வந்து மறுபடியும் வந்து சரி ஓகே டயர்டாக இருக்குன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து மறுபடியும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்கன்னு சொன்னதுனால பாப்பா வந்து மறுபடியும் தூங்கிட்டு இருக்காங்க.
அவங்க தூங்கி எழுந்து வந்ததுக்கப்புறம் அவங்கள வந்து அப்படியே ஹோம்ஒர்க் எழுத அப்படியே கிளாஸ் ஒர்க்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் அப்படியே மைல்டாக அவங்கள வந்து ஹோம்ஒர்க் எழுத வந்து விடலாம், ஹோம்ஒர்க் எழுத சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கேன் நான். அவங்க ரெஸ்ட்டில் இருக்காங்க. தூங்கி எழுந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணதுக்கப்புறம் வந்து எழுத ஸ்டார்ட் பண்ண வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாவை இன்னைய வீடியோவில் தான் வந்து காட்டுறேன் பாப்பாவை. ஆக்சுவலி அதான் ஒரு 1 வீக்காக பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்றதுனால வீடியோஸும் போஸ்ட் பண்ண முடியல. அண்ட் குழந்தைங்க யாரையுமே வந்து வீடியோவில் வந்து காட்ட முடியல. ஸோ பாப்பா ரெடி ஆகிட்டாங்க சூப்பராக. நாங்கள் ரெண்டு பேருமே ரெடி ஆயாச்சு. போயிட்டு அப்படியே கடைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே vlog அப்படியே பொறுமையாக கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு. எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். ஆக்சுவலி எங்கள் பாப்பா பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ட்ரெஸ்ஸு வந்து வேணான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ட்ரெஸ்ஸை சப்போஸ் நம்ம எடுத்தோம் அப்படின்னாவே கோவத்தில் அதை வந்து தூக்கி போட்டுருவாங்க. அந்தளவுக்கு இவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரெஸ்ஸை இந்த மேடமே தான் வந்து செலக்ட் பண்ணாங்க. செலக்ட் பண்ணிவிட்டு என்கிட்ட கொடுத்தாங்க. பட் நான் வந்து செலக்ட் பண்ணது வந்து வேறு மாதிரி ஒரு ஃப்ராக் மாதிரி எல்லோ கலரில் செலக்ட் பண்ணேன். அந்த டைப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும். நெட்டெல்லாம் உள்ளே கொடுத்துருந்தாங்கன்னா கொஞ்சம் குத்துற மாதிரி இருக்கும்ல. அதனால எங்கள் குட்டி பாப்பாவுக்கு குத்துற ட்ரெஸ்ஸே பிடிக்காது. எந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குமோ, எது கொஞ்சம் பார்க்கறதுக்கு ப்ரிட்டியாக நல்லா பளிச்சுன்னு தெரியுமோ அந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் தான் அவங்க வியர் பண்ணுவாங்க, போடுவாங்க. அது ஆனால் செம்ம அட்வான்ஸ்டு எங்கள் குட்டி பாப்பா. எல்லாருக்கும் பாய் சொல்லுங்கள். பாய். சட்டா. சிரிங்க, எல்லாரையும் பார்த்து சிரிங்க. ஆ அம்மா போகலாமா போகலாமா? நேற்று வந்து பார்த்திங்கன்னா மழையெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக வந்ததுனால துணியெல்லாம் அப்படியே எடுத்து அவசரத்தில் வந்து போட்டாச்சு. ஏன்னா ஈவினிங்க்கு மேலே தான் வாஷிங் மிஷினில் வந்து துணி போட்டிருந்தேன்னா அதனால நைட்டு வந்து காயலை அப்படின்றதுனால எடுத்து கட்டில் மேலே போட்டிருந்தோம். அதை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே காலையில் தான் அப்படியே பாயில் போட்டோம் அப்படின்னா டக்குன்னு காஞ்சிரும்னு. வா குஷி, வாங்க போகலாம். பார்த்து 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 குஷி, பொறுமையாக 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 போங்க போங்க போங்கடா. பொறுமையா பொறுமையா பொறுமையா.
ஆக்சுவலி வந்து கடைக்கு வந்து நானும் பாப்பாவும் வந்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து பாப்பா கூட அப்படியே ஜஸ்ட்டு டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி ஜாலியாக அப்படியே விளையாடலாம் குட்டி பாப்பா கூட. அதுக்கப்புறம் அப்படியே அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் வந்து ஃபோன் கொடுத்து அவங்க மட்டும் உட்காந்து யாரையுமே டென்ஷன் பண்ணாமல் அவங்க வந்து ரைம்ஸ் பார்ப்பாங்க. குஷி ரைம்ஸ் பார்க்குறீங்களா? பாட்டு பார்க்குறீங்களா? பாட்டு பார்க்குறீங்களா? ம். ஆக்சுவலி வந்து ஆடி அப்படின்றதுனால கொஞ்சம் எல்லாருக்குமே தெரியும், கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. அதனால டைம் நிறையவே இருக்குது பாப்பா கூட விளையாடுறதுக்கும் சரி, பாப்பா கூட சேர்ந்து வந்து அவங்களோட ரைம்ஸ் பார்க்கறதுக்கும் சரி. அப்படி தானே? அம்மாவுக்கு ஒரே ஒரு முத்தா கொடுங்க, அம்மாவுக்கு ஒரே ஒரு முத்தா கொடுங்க.
ஆக்சுவலி எதுக்காக மூஞ்ச சரி சரி ஓகே, எதுக்காக தெரியுமா மூஞ்ச உம்முன்னு தூக்கி வச்சுட்டு இருக்காங்க? அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ரைம்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி ஃபோனை வாங்கிட்டேனே பாட்டு பார்க்க முடியலன்ற ஒரு டென்ஷன் தான் பாப்பா. பாட்டு பார்க்குறீங்களா? ஓ சொல்லுங்க, பாட்டு பார்க்குறீங்களா? மூஞ்ச அப்படியே தொங்க போட்டுட்டு இருக்காங்க. சரி வாங்க பாட்டு பார்க்கலாமா? என்ன சாங் பார்க்கலாம்? கோகோமெலன் பார்க்கலாமா? ம் குட்டி என்ன பண்ணுறீங்க? கொய்யாப்பழம் சாப்பிட்றீங்களா பாப்பா? காலை கீழே இறக்குங்க, காலை கீழே இறக்குங்க. அப்படி சொல்ல சொல்லதான் காலை நீட்ட வேண்டியது. ஆ காலை நீட்ட வேண்டியது. மூக்கு பாரு, மூக்கு பாரு, சிரிக்கும்போது இந்த மூக்கு பற்றியா அவ்வளோ அழகான மூக்கு. ஆ அப்பா அப்பா, ஆ மூக்கு பாரு, இந்த மூக்கு இந்த மூக்கு இருக்குது பாரு, அவ்வளோ அழகான மூக்கு. ஏ குஷி குஷி அம்மா பார்த்து சிரிங்க. அழகி அழகி அழகி. சரி ஏஞ்சி உட்காந்து சாப்பிடுங்க, எழுந்திரிச்சு உட்காந்து சாப்பிடுங்க, தொண்டைக்கு போயிடும். அடைச்சிக்கோ. வாங்க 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 வாங்க. ஆ உட்காந்து சாப்பிடுங்க. பாப்பாவுக்கு ஆஃப்டர்நூன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மோர் சாதம் மாதிரி கொடுத்துட்டு வெண்டைக்காய் பொரியல் வந்து ஒரு பிளேட்டில் வச்சு கொடுத்துட்டேன். ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக. ஏன்னா பாப்பாவுக்கு உங்களுக்கு தெரியும் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஸ்டொமக் இஷ்யூஸ் இருக்கிறதுனால கொடுக்குற ஐட்டம் எல்லாம் கொஞ்சம் கோல்டாக கொஞ்சம் வயிற்றுக்கு வந்து இதமாக சில்லுன்னு இருக்க மாதிரி நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். பட் இவங்களுக்கு என்ன இப்போனா தயிர் சாதம் மோர் சாதமே சாப்பிட்டு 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 அவங்களுக்கு மேக்ஸிமம் வந்து போர் அடிக்கிற மாதிரி இருக்குது. இதனால தான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து பாப்பாவுக்கு வந்து முட்டை பணியாரம் செஞ்சு கொடுத்தது. இவங்க ரெண்டு பேரும் அக்காவுக்கும் தங்கச்சிக்கும் வேறு வேலையே கிடையாது. அவங்க தங்கச்சி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு குட்டி பாப்பா. பட் வந்து பால் பாட்டில் ரீஃபில் பண்ணி கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு வந்து தூங்குற டைம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் 3:15 ஆச்சு. குஷி வைங்க வைங்க. ஓய் அம்மா. ஸோ வானமும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கருக்கலாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அதனால ஒரு ஓரமாக நம்ம துணி எடுத்து வச்சுட்டு கடைக்கு போய்ட்டு ஈவினிங் வந்து அதுக்கு மேலே மடிச்சிடலாம் அப்படின்னு. நீ பெப்சி வச்சுருக்கேன்னா அவள் எப்படி இறங்கி வந்துட்டுருக்கா பாரு. சரி வா, எடுத்துகிட்டு மேலே வாக்கண்ணே. அங்கே பாரு. ஆ சாமி, ஆ சாமி வாங்க. ஆ சாமி கொஞ்சம் எடுத்துகிட்டு வா கண்ணு. அது குலுக்கக்கூடாது கண்ணு. ஏற்கனவே அந்த பெப்சி பாட்டில் குலுக்கி நுரெல்லாம் மேலே போய் தள்ளி இத்துணுண்டு தான் இருக்குது. இவளும் அந்த பெப்சி பாட்டிலுக்கு தான் உன் பின்னாடியே வந்துட்டு இருக்கா பாரு. எங்கே போச்சு பாட்டில்? எங்கள் அக்கா வச்சுருக்காங்க பாருங்க. அக்கா அக்கா வச்சுருக்காங்க. ஸோ சத்துணவு மாவை இப்படி எடுத்துகிட்டு வந்து அப்படியே வச்சுருக்காங்க பாப்பா. அதில் வந்து ஏதாவது மிக்ஸ் பண்ணி கொடுக்கலான்னு பார்த்தா என் பெரிய பாப்பா சண்டைக்கே வராங்க.
இதுவும் என்னது, இதுவும் என்னது, இதுவும்
ஆ எல்லாமே ஒன்றுதுன்னா பாப்பாவுக்கு எதையுமே கொடுக்க மாட்டியா?
அதையும் மாட்டுறது.
ஒரு வழியாக பார்த்திங்கன்னா எங்கள் பெரிய பாப்பா வந்து சின்ன பாப்பாவுக்கு கொடுத்துட்டாங்க சத்துண மாவு. என் குட்டி பாப்பாவுக்கு சத்துண மாவுனா அவ்வளோ பிடிக்கும் தெரியுமா? அவங்க மாவாவும் சாப்பிடுவாங்க. இல்லை, சத்துண மாவு வந்து மாவாவும் சாப்பிடுவாங்க, உருண்டை பிடிச்சும் சாப்பிடுவாங்க, செர்லாக் மாதிரி வச்சும் சாப்பிடுவாங்க.
இது
நாங்கள் தண்ணி ஊற்றுறதுக்குள்ளே பிடுங்கிட்டாங்களா, அதனால நாங்கள் தண்ணி ஊற்றவே இல்லை அதில். குஷி அங்கே போய் அக்கா குடிக்கிறா பெப்சி. ஏ ஆனால் சின்ன பாப்பாவுக்கு பெப்சி கொடுக்கக்கூடாது சரியா அதிகமாக.
சரி, காமெடி பண்றேன்.
இப்போ பயந்துட்டா பயந்துட்டா. நீயே குடிச்சுக்கோண்டா. குடு குடு, அம்மா குடு, அம்மாவுக்கு குடுறா.
இப்ப பாரு, ஒரிஜினல்.
ஒரிஜினல் அது டூப்ளிகேட், இது ஒரிஜினல். அவளுக்கு வேண்டாங்கண்ணு விட்டுருக்கண்ணு. இப்போ குழந்தைங்களுக்குலாம் அது கொடுக்கக்கூடாது, அம்மா கொடுமா. அவள் வந்து சின்ன சின்ன பொருள் சாப்பிட்றதோடய ஓகே, நிறுத்திக்கோ.
குடு.
வந்து சத்துணவு மாவெல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஆயிட்டாங்க.
பாத்தியா?
வாயப்பறேன், ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லாக ஒட்டிக்கிச்சு, பயங்கரமாக ஒட்டிக்கிச்சு பாரு. ம் குஷிம்மா, அழகம்மா, ஓ அம்மி பயமாக இருக்கு. புஜி என்ன பார்க்குற?
இல்ல ஆடு.
அக்காவும் தங்கச்சும் ஃபோன்னா எப்படி பார்க்குறாங்க பாருங்களேன். ஏ அவளுக்கு ஏதோ வேணும்னு நினைக்கிறா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வாழ்த்துட்டா.
ஓ டாக்கிங் டாமா. சரி பாப்பா எதுக்கோ கேட்குற கூட, என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம், என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம் கூட.
இங்க பாருங்க. ஐயோ,
அவ்வளோ ஆசைப்படுறா.
குஷி சிரிக்கிறத வந்து,
என்ன ஆவு ஆவு ஐயோ நானே.
குஷி சிரிக்கிறத பார்த்து டாக்கிங் டாக் அப்படி சொல்லுது.
ஏ பாவம் பா, ஃபோன் போயிட போகுது. என்ன சந்தோஷம் பாரு டாக்கிங் டாம வச்சுக்கிட்டு. எங்கள் குட்டி பாப்பா என்ன பண்ணுறாங்கன்னா என் ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறாங்க. எங்கே போகலாம் தங்கம்? அங்கே போகலாமா? நம்ம ரூமுக்கு போகலாமா? என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ரூமை தரங்க, ரூமை தரங்க. அம்மா பால் குடிக்கிறீங்களா? பால் குடிச்சிட்டு விளையாடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டாமா அப்படியே வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க பாப்பா. சரி கொஞ்ச நேரம் விளையாடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரெக்டாக 6:25, 6:25 அந்த மாதிரி ஆகுது. மழை வர மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வானம் வந்து பார்த்திங்கன்னா வானம் கொஞ்சம் கருக்கலாக தான் இருக்க மாதிரி இருக்குது.
கருக்கல் ஆயிடுச்சு. ஆனால் வந்து கிளைமேட்டிக் கண்டிஷன் ரொம்ப சில்லுன்னு இருக்குது. மழை வர மாதிரி தான் இருக்குது, பட் தெரியல. ஸோ டைம் வந்து பார்த்திங்கன்னா 6:25 அந்த மாதிரி ஆகிடுச்சு. நல்லா கூலிங்காக இருக்க மாதிரி இருக்கிறதுனால சரி கொஞ்ச நேரம் அப்படியே பாப்பா வந்து வெளியே விளையாடுவாங்க, நம்ம வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு. இந்த கிளைமேட்டிக் கண்டிஷனுக்கு டீ இல்லை காஃபி ஏதாவது வந்து போட்டு குடித்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னும் தோணுது. அதுவும் மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சில்லுன்னு இருக்க கண்டிஷனுக்கு கண்டிப்பாக நமக்கு அடிஷ்னலாக ஏதாவது பஜ்ஜி கூட டீ சாப்பிட்ற மாதிரி அந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக தோணும். யாருக்கெல்லாம் தோணும் அப்படின்றத மறக்காத சொல்லுங்கள். என்ன ஒரு கஷ்டம்னா இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஹாலில் வந்து கரண்ட் இருக்குது, பட் வந்து கிச்சனில் வந்து அந்த லைனே வந்து ஒர்க் ஆகவே இல்லை.
கீழே போகலாம்.
அப்படின்றதுனால இது சார்ஜபிள் லைட் வச்சு அப்படி தான் வந்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி கிச்சனில் லைட் இல்லாமல் பயங்கர கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்றதும் தெரியல. ஆக்சுவலி நேத்தியும் வந்து பார்த்திங்கன்னா சேம் ப்ராப்ளம் தான் இருந்தது. இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த லைனை வந்து கிளியர் பண்ணவே இல்லை. ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹாலுக்கு ஒரு கனெக்ஷன், மேலே மட்டும் ஹாலுக்கு ஒரு கனெக்ஷன், கீழே வந்து கீழே இருந்து இல்லை, ஹாலுக்கு ஒரு கனெக்ஷன், அது கிச்சன்லேருந்து ஸ்டெப்ஸ் வரைக்கும் ஒரு கனெக்ஷன் கொடுத்ததுனால அது என்ன ஆச்சுன்னு தெரியல. கரண்ட்டே இல்லாமல் வாஷிங் மிஷினில் துணி போடவும் முடியல, ஃப்ரிட்ஜு ஓடலை அப்படின்னு பார்த்திங்கன்னா லைட் கனெக்ஷன் கூட கிடையாது. அந்த ரீசார்ஜபிள் லைட்டும் வந்து பார்த்திங்கன்னா என்ன அது சைட் ஒர்க்குக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால் மேபி டார்ச் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு லைட் வந்து இருந்துச்சு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான லைட் வந்து இருந்துச்சு. பட் இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் ஆகலை. என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு ஜஸ்ட்டு பால் மட்டும் காய்ச்சிக்க முடியும், அவ்வளோதான். நைட்டுக்கு வந்து டின்னர் வந்து கண்டிப்பாக ப்ரிப்பேர் பண்ண முடியாது. ஸோ அது அம்மா வீட்டில் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா நைட் வந்து எல்லாம் ஒன்றா ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த மேபி நைட்டு வந்து குக் பண்ணுற வேலை மட்டும் எனக்கு இன்றைக்கி இருக்காது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ குக் பண்ணுற வேலை இல்லை, பட் வந்து துணி மடிக்கிற வேலை வந்து இருக்குது. ஸோ அந்த ஒர்க்கை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா இன்றைக்கி எனக்கு அதுக்கப்புறம் வந்து எந்த வேலையும் இருக்காது. ஸோ குழந்தைங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அப்படியே ஜாலியாக போயிடும். டீ போடலான்னு வந்து பார்த்தா டீக்கும் வந்து வழி இல்லை. சரி அப்படியே பால் மட்டும் அப்படியே லைட்டாக வந்து டார்ச் வச்சு ஆன் பண்ணி பால் மட்டும் சூடு பண்ணி அப்படியே காஃபி மட்டும் போட்டுக்கலாமா அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டு கனெக்ஷன் வந்துருச்சு. இப்போ தான் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ கரண்ட் வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்ன வச்சுருக்கேன்னா பால் வந்து சூடு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாப்பா வந்து பால் சூடு பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பால் வந்து வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸோ சாம்பார் வந்து கொஞ்சம் இருக்குது. ஸோ சாம்பார் இருக்கா, ஸோ அதை வச்சு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் தான் நைட்டுக்கு. ஸோ சிங்க்லேயும் பாத்திரம் கொஞ்சம் சேர்ந்துருச்சு. ஸோ அதையும் அப்படியே கழுவிட்டோன்னா அதுக்கப்புறம் அப்படியே துணி மடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வேலைகள் செய்கிறதுக்கே கொஞ்சம்
லேட் ஆகும். ஸோ இந்த வேலைகளை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொஞ்சம் டைம் இருந்தால் அந்த துணியை மடிப்பேன். இல்லைனா வந்து நைட்டு எங்கள் அம்மா வரும்போது மடிப்பேன். அப்படி இல்லைன்னா நாளைக்கு மடிப்பேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் வந்து கழுவி வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னா, சிங்கில் உள்ள பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி முடிச்சிட்டேன். முட்டை பணியாரம் தான் ஊற்றிட்டு இருக்கேன். ஆக்சுவலி நீங்கள் கேட்கலாம், என்னடா அது காலையில எனக்கு முட்டை பணியாரம், மதியம் அதாவது நைட்டு முட்டை பணியாரம்னு. காலையில் வந்து பார்த்திங்கன்னா தாளிச்ச முட்டை பணியாரம் தான் வந்து செஞ்சேன். அதாவது காரம் ரொம்ப குறைவாக வந்து பாப்பாக்கு ஏற்ற மாதிரி செஞ்சேன். இப்போ வந்து நைட்டுக்கு தோசை தான் ஊற்றுறா அப்படின்ற ஒரு பிளான் இருந்தது. ஏன்னா சாம்பாரெல்லாம் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். பட் பாப்பா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் தாளிக்கவே தாளிக்காதீங்க, அப்படியே வெறும் முட்டை பணியாரம் குழியில் மட்டும் ஊற்றி அதை எடுத்து கொடுங்க, தோசை மாதிரி வேண்டாம் எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி ஓகே, இன்னும் ஈஸியான வேலை, அழகாக முடிஞ்சிடும், ஒரே இதில் முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே புசு புசு புசுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே ஊற்றி வச்சுருக்கேன். சூப்பராக இருக்குது. ஸோ அப்படியே இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வீடியோவையும் முடிச்சுக்கலான் இருக்கோம். மழை எப்போ வரப்போகுதுன்னு தெரியல. ஆனால் மின்னல் வந்து வேகத்தில் மின்னல் வந்து வந்து போயிட்டுருக்கு. அதனால் வீடியோவை அப்படியே வந்து முடிச்சுட்டோம். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டோம் அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.
நான் வரேம்மா. அம்மா ஒரே நிமிஷம்.